Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, perukala marunthu, டெலிவரிக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய மருந்து. நார்மல் ஆர் சிசேரியன் எந்த டெலிவரியாக இருந்தாலும் சாப்பிடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இந்த மருந்து என்ன பண்ணும்னா, யூட்ரஸ் கழிவுகள், தேவையில்லாத அழுக்குகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணும். யூட்ரஸ் ஹீல் பண்ண ஹெல்ப் பண்ணும். வயிற்றுல இருக்க கேஸ்ல வெளியேற்றிரும். வயிறு டெலிவரிக்கு அப்புறம் வரக்கூடிய வயிறு பல்ஜிங்கெல்லாம் குறைக்கும். அப்புறம் குழந்தைக்கு நல்ல பால் கிடைக்கும். குழந்தை ஃப்ரீயாக மோஷன் போவாங்க. குழந்தைக்கு வயிறு பிரச்சனை எதுவும் வராது. டெலிவரிக்கு அப்புறம் வரக்கூடிய இடுப்பு வலி, உடல் சோர்வு, கை கால் வலி, மூட்டு வலி எல்லாமே சரியாகும். இந்த மருந்து லேடிஸ் மட்டும் கிடையாது, ஜென்ஸும் சாப்பிடலாம். உடல் சோர்வு, கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிடலாம். எந்த பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. இந்த எனக்கு வந்து சிசேரியன் டெலிவரி தான். எனக்கு எங்கள் மாமியார் இந்த மருந்து செஞ்சு கொடுத்தாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் வந்த அந்த இடுப்பு வலி, கை கால் வலி, வயிறு பல்ஜிங் எல்லாமே குறைஞ்சிருச்சு. அதனால நீங்களும் இந்த மருந்து சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதோட நன்மைகளை வந்து கொஞ்சம் இல்லை, எக்கச்சக்கமான அவ்வளோ நன்மைகள் இருக்கு. இது இதோட நன்மைகளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு நல்லது. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் இந்த மருந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ம்
ஃபஸ்ட்டு மஞ்சளை வறுத்துக்கணும். அடுத்தது அடுத்து
இது ஆ
இது பேர் பரங்கிப்பட்டை. இது இப்படி தான் வெட்டணும். அம்மியில் வச்சு நசுங்கினா இது மாதிரி அம்மியாக உடச்சிடும்.
அந்த மருந்து செலவு ஜாமான்ல வந்து பரங்கி பட்டையை வந்து நம்ம தனியாக வறுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால இது மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அருவா வச்சு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கலாம். அப்பதான் ஈஸியாக இருக்கும்.
இதில் தான்.
எல்லா ஜாமானும் வறுத்து வச்சிருக்குது பாருங்க. இப்போ வறுத்து வச்சதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கலாம்.
அடிச்சாலும் அடி ஓடி வச்சுட்டேன்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பரங்கிப்பட்டை. இது மட்டும் நம்ம இது மிக்சியில் போட்டு இதை நம்ம இது பண்ணவே முடியாது. மிக்சியில் போட்டு நம்ம பண்ணோம்னா மிக்சி ஜார் பிளேடு உடஞ்சிடும். அதனால இது மாதிரி இப்போ ஒரு உரல் கல்லை வச்சு ஃபஸ்ட்டு கத்தியில் வச்சு நல்லா இதை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி வச்சு நல்லா தட்டி ஏதாவது ஒரு உரல் இது மாதிரி ஏதாவது வச்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஒவ்வொரு பேட்சாக போட்டு அரைக்கிறோம். ஒரு ரெண்டு பேட்ச் போட்டு அரைச்சிருக்கோம். இன்னும் ஒரு பேட்ச் வரும். அதெல்லாம் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கும் போது காமிக்கிறோம். அரைச்சி எடுத்த எல்லாத்தையும் இப்படி நைஸாக சலிச்சுக்கணும். சலிச்சுட்டு வர திப்பி திப்பியெல்லாம் திரும்ப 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 நல்லா நைஸாக வர வரைக்கும் அரைக்கணும். சலிச்சு எடுத்துட்டு காமிக்கிறோம்.
பயிர் தான்.
பனை வெல்லம், பனை வெல்லத்தையும் தூளையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி உருண்டை பிடிக்கணும். இப்போ தூள் எடுத்து போடுறாங்க. நம்ம அரைச்சி சலிச்சு வச்ச தூள் பேட்ச் பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஒன்று ஒன்றா.
சொல்லிட்டேன். பனை வெல்லம் மருந்தை போட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி அரைச்சி சலிச்சு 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 கொஞ்சம் கூட அதில் த திப்பி இருக்கக்கூடாது. அதை திரும்பி என்ன பண்ணணும், திரும்பி பனை வெல்லத்தை கலந்து திரும்பி மிக்சியில் போட்டு அரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா நல்லெண்ணெய் கிட்ட வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி திட்டமாக நம்ம கை எப்படி வருதுன்னு பார்த்து பேஞ்சி உருண்டை பிடிக்கணும். சரிதானே? எப்படி ஊற்றுறோங்க?
ம் நல்லெண்ணெய், சுத்தமான செக்கில் ஆட்டுனா நல்லெண்ணெய் எடுத்துக்கணும்.
ஆமாம்,
பாருங்கள், நாங்கள் செக்கில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சுத்தமான நல்லெண்ணெய். வீட்டிலே நாங்கள் எள்ளு விரைச்சிருக்கோம், விரைச்சிருக்காங்க. விரைச்சி எடுத்து அறுவடை பண்ணி காய வச்சு எண்ணெய் ஆட்டிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த எண்ணெயை ஊற்றி தான் இப்போ உருண்டை பிடிக்கிறாங்க.
நல்லா பேஞ்சிக்கணும்.
இப்போ நம்மளோட மருந்து உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எல்லாம் பனை வெல்லம் மருந்து எல்லாம் நைஸாக அரைச்சி நல்லெண்ணெய் சேர்த்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்காங்க. இது நம்ம டெய்லியும் காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று டெய்லியும் சாப்பிட்ணும். குழந்தை பெற்றவங்க சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். அப்புறம் ஈவினிங் ஒரு டைம் சாப்பிட்ணும். டெய்லி ரெண்டு உருண்டை சாப்பிட்ணும்.